மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்க போகின்ற பங்குனி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பங்குனி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சுகஸ்தானத்தில் சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவானும், சூரியனும் சுக்கிரனும் புதன் பகவானும், கலத்திரஸ்தானத்தில் குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் மார்ச் மாதம் 18ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் மார்ச் மாதம் 30ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மற்றும் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன் பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக பிறக்கப் போகின்ற பங்குனி மாதத்தின் தொடக்கத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பண வரவு கணிசமாக உயரும், புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும், மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் பகவான் சஞ்சரித்து வருவதால் எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். இந்த மாதத்தில் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சூரிய பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். சிலருக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உங்களுக்கு இந்த மாதத்தில் உதவிகள் கிடைக்கும். மார்ச் மாதம் 18ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைவதால் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவமும் ஒரு படி உயரும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும்.
லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். சுகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் கிடைக்கும். இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வீண் விரயமும் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருங்கள். மார்ச் மாதம் 30ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்த்து கொள்ளுங்கள். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளையும் சந்திக்க நேரிடலாம். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவானின் சேர்க்கையால் அரசாங்க வகையில் கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலும் முன்னேற்றம் தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைய இருப்பதால் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எந்த ஒரு வேலையிலும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உங்களுடன் பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வார்கள். நண்பர்கள் மூலம் புதிய வசதிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்த தடைகள் விலகும். தேவையான பண வசதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அகலும். மாதத்தின் இறுதியில் சுகஸ்தானத்தில் சனி பகவான் புதன் பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். பூமி மூலம் லாபம் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் மீண்டும் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய இருப்பதால் வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகளை செய்து தருவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். ராசியாதிபதி செவ்வாய் பகவான் சஞ்சாரம் எல்லா வகைகளிலும் உங்களுக்கு நன்மையும் மகிழ்ச்சியும் தருவதாக அமையும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிலும் சாதகமான பலன்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு அதிகரிக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு மன கவலை ஏற்படும். உடல் சோர்வு ஏற்படும். விசாகம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகின்ற பங்குனி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமைய போகிறது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். சனி பகவானின் பார்வையால் நீங்கள் அடைந்து வந்த சங்கடம் இனி இருக்காது. உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள், மனநிலையில் குழப்பம் விலகும். உங்கள் வாழ்க்கை உயரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும்.
எதிர்பார்க்கும் மதிப்பெண் உங்களுக்கு மாணவர்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு தேடி வரும். இது நாள் வரை போராட்டமாக இருந்த நிலை மாறும். வருமானமும் பல வழிகளிலும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். சனி பகவான் ராகு சூரியன் சந்திப்பால் செயல்களில் நிதானம் வேண்டும். ஒவ்வொன்றிலும் கவனமாக செயல்பட வேண்டும். ஓய்வு உறக்கமின்றி செயல்படுபவர்கள் தங்கள் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் சிறு குழப்பங்கள், குழந்தைகளால் மனக்கவலை, தாய் வழி உறவினர்களால் நெருக்கடி என ஒரு சிலருக்கு சங்கடம் ஏற்படலாம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவானால் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். எனவே கவனமுடன் இருப்பது அவசியம். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பங்குனி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. சனி பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் உங்கள் ராசியையும் பார்த்து சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் உண்டாக்கி வரும் நிலையில் குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்ப்பதால் அவற்றிலிருந்து விடுதலை கிடைக்கும். கடந்த காலங்களில் திட்டமிட்டிருந்த வேலைகளை இப்பொழுது நடத்தி முடிப்பீர்கள். வியாபாரத்திலும் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவது, வீடு வாங்குவது என்ற கனவு நனவாகும். அலைச்சலும் உழைப்பும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். உங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தடைகளை சந்தித்து வந்த நிலை இப்பொழுது மாறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களும் தீரும். சிறு வியாபாரிகளின் நிலை முன்னேற்றம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பங்குனி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. கடந்த பாத நெருக்கடிகள் அனைத்தும் இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். குடும்பம், தொழில், வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மாதம் முழுவதும் லாபஸ்தானம் பலமடைவதால் பண புழக்கம் அதிகரிக்கும். நட்சத்திரநாதன் புதன் பகவான் மார்ச் மாதம் 30ஆம் தேதி முதல் சாதகமாக உங்களுக்கு சஞ்சரிப்பதால் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். தொடர்ந்து முயற்சி செய்து முடியாமல் இருந்த வேலை இப்பொழுது உங்களுக்கு முடியும். கேட்ட இடத்தில் இருந்து பணம் கிடைக்கும். வியாபாரிகள் செய்து வரும் தொழிலை விரிவு செய்வீர்கள். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். குரு பகவானின் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் செல்வாக்கு அந்தஸ்து உயரும். நஷ்டத்தில் இயங்கிய தொழில் முன்னேற்றம் அடையும். முடங்கி கிடந்த தொழில் லாபம் காணும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் நடக்கும். வீடு, வாகனம் என்ற கனவு நனவாகும். குழந்தைகளுக்காக செலவு அதிகரிக்கும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சிகள் வெற்றியாகும். அந்நியரால் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெற்றிருப்பதால் அனைத்திலும் கவனமாக செயல்படுவது நல்லது. வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அவற்றில் உள்ள நன்மை தீமைகளை அறிந்து ஏற்றுக்கொள்வது அவசியம். நன்றி, வணக்கம்.